வணக்கம் நண்பர்களே. பெரும்பாலான மக்கள் தங்களோட சொந்த ஊரையும் சொந்த பந்தங்களையும் சொந்த ஊரில் தான் அனுபவித்த சௌகரியங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ ஒவ்வொரு ஊருக்கு போய் கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி தங்களையே மாற்றி வாழவும் பழகிக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் வேலை செய்கிற இடத்துலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி அவங்களுக்கான மரியாதை கிடைக்குதா, அவங்க சரியாக நடத்தப்படுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அந்த மாதிரி மோசமாக அவங்க நடத்தப்படும் பொழுது என்ன பண்ணணும், எந்த மாதிரி ஒரு தைரியமான முடிவை அவங்க எடுக்கணும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக அடித்து சொல்லியிருக்கிற கதை தான் திரு ஜெயகாந்தன் அவர்களின் இரண்டு குழந்தைகள். அந்த தெருவில் பெரிய பெரிய அடுக்கு மாடிகளை கொண்ட வீடுகள் தான் அதிகமாக இருந்தது. உத்தியோகஸ்தருங்க, டாக்டருங்க, வக்கீலுங்க மாதிரி மேல்தட்டு மக்கள் தான் அங்கே வாழ்ந்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு பக்கத்துலேயும் கொட்டகைகள் இருந்தது. அந்த கொட்டகைகளில் மாடுகளையும் பசுக்களையும் வளர்த்தாங்க. சில கொட்டகைகளில் கார்கள் நிறுத்தி வச்சுருந்தாங்க. பசுக்களுக்கும் மாடுகளுக்கும் கார்களுக்கும் இடம் கொடுத்த அந்த தெருவாசிங்க செகப்பிக்கும் அவளோட நாலு வயது பையனான சோனையாவுக்கும் இடம் கொடுக்க முன் வரலை. முதல்ல ஒவ்வொருத்தர் வீட்டு திண்ணையிலிருந்தும் அவளையும் அவள் குழந்தையும் விரட்டினாங்க. அதுக்கப்புறம் ரிட்டையர்டு சப் ரெஜிஸ்ட்ரார் சுப்பு ஐயரோட மனைவி தான் செகப்பி மேலே இறக்கப்பட்டு அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்த மாட்டு கொட்டகையில் தங்கிக்க இடம் கொடுத்தாங்க. அந்த மாட்டு கொட்டகை அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடமா இருந்தது. தினசரி அந்த இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்குவா செகப்பி. பகல் நேரம் முழுக்க இடுப்பில் பிள்ளை சுமையோட அந்த தெருவோட கோடியில் இருக்கிற விறகு கடையில் தான் அவளை பார்க்க முடியும். விறகு சுமை கிடச்சிடுச்சுன்னா பிள்ளை சுமை கீழே இறங்கிடும். சோனையாவோட கையில் காலனாவுக்கு ஒரு முறுக்கை வாங்கி கொடுத்து அங்கேயே மரத்தடியில் உட்கார வச்சுட்டு ஓடுவா செகப்பி. புள்ளைய தனியாக விட்டுட்டு வந்திருக்கோமே அப்படிங்கிற தவிப்பில் ஒரே ஓட்டமாக ஓடி ஒரு நொடியில் திரும்பி வந்துடுவா. சோனையாவும் ரொம்ப புத்திசாலித்தனமான குழந்தை. அம்மா வர்ற வழியை பார்த்துக்கிட்டே உக்காந்துட்ருப்பான். அது வரைக்கும் அந்த முறுக்கை கடிக்கவே மாட்டான். தன்னோட அம்மாவை பார்த்ததும் தான் அவன் முகத்தில் சிரிப்பு மலரும். அவளும் ஓடி வந்து புள்ளைய தூக்கி முத்தம் கொடுப்பா. அவளால் கொஞ்ச நேரம் கூட சோனையாவை பிரிஞ்சு இருக்க முடியாது. கையில் இருக்கிற முறுக்கை செகப்பியோட வாயில் வைப்பான் சோனையா. அவள் அதை கொஞ்சமாக கடிச்சிட்டு எடுத்து மகனோட வாயில் வச்சு, நீ தின்னுடா ஐயா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம்தான் சோனையா சாப்பிடுவான். விறகு சுமை இல்லாத நேரங்களில் கடைத்தெருவுக்கு போய் கடைகளில் தானியம் புடைப்பா. அவளோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தர நேரத்தில் மரத்தடியில் மூணு கல்லை சேர்த்தி அடுப்பு மூட்டி சாப்பாடு செஞ்சு சோனையாவும் செகப்பியும் சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டதுக்கப்புறம் கொட்டகைக்கு வந்து வைக்கோல் பரப்பி தூங்குவாங்க. அந்த தெருவில் எல்லார் வீட்டுக்கும் வேலை செய்வா செகப்பி. அதுலேயும் சுப்பு ஐயர் வீட்டுக்கு அதிகமாகவே செய்வா. அவள் மற்ற வீட்டுக்காரங்களுக்கு செய்கிற வேலைக்கு கூலியாக காசு வாங்கிக்குவா. சுப்பு ஐயர் வீட்டில் மட்டும் எப்போதாவது அவர் மனைவி வற்புறுத்தி கொடுத்தா கூட வாங்கவே மாட்டா. அதுக்கு காரணம் தான் தங்கறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற நன்றி உணர்ச்சி தான். அவள் செய்கிற வேலைக்கு கூலியாக மீந்து போன சோறு, குழம்பு, கறி வகைகள் தான் அவளுக்கு கிடைக்கும். சுப்பு ஐயர் வீட்டில் அவளாக கேட்டு வாங்குறது மத்தியான நேரத்தில் ஒரு குவளை சோறு வடித்த கஞ்சி மட்டும்தான். அந்த கஞ்சியில் அவளுக்கு ஒரு அபரிமிதமான சுவை தெரிஞ்சது. சுப்பு ஐயர் வீட்டுக்கு கிராமத்திலிருந்து நெல் வருது. நல்ல வீட்டு அரிசி, பச்சரிசி கஞ்சி மணக்கும். அவளுக்கு குடிக்க குடிக்க அது இனிக்கும். எந்த வேலை எப்படி போனாலும் பத்து பதினோரு மணிக்கெல்லாம் ஐயர் வீட்டு வாசப்படியில் தகர குவளையோடு வந்து நின்றுவா செவப்பி. சுப்பு ஐயர் ஈசி சேரில் சாஞ்சி படுத்துக்கிட்டு இருப்பார். திண்ணையில் தகர குவளையோட சத்தம் கேட்டுச்சோ இல்லையோ நிமிர்ந்து பார்ப்பாரு. அடியே, உன் ஸ்வீகாரம் வந்திருக்கா பாரு. சுப்பு ஐயருக்கு செவப்பியை பார்த்தாலே கொஞ்சமும் பிடிக்காது. அதுக்கு காரணம் அவரோட மனைவி செகப்பிக்கிட்ட பிரியமாக இருக்கிறது தான். தன்னோட வெறுப்பை எப்படி எப்படி எல்லாமோ காட்டுவார். என்னடா பயலே, வயசு நாலாகுதோன்னோ, இன்னும் என்ன ஆயி இடுப்பை விட்டு இறங்க மாட்டேங்கிற? நீயும் போய் விறகு தூக்குறது தானே? எப்போ பார்த்தாலும் சவாரி தான். நாளைக்கு நடந்து வரலன்னா உன்னை என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டே சொல்லுவார். அதுக்கு கூட செகப்பி ஐயர் தான் பிள்ளைய கொஞ்சிட்டாரு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்குவா. சுப்பு ஐயரோட மனைவி கஞ்சியில் உப்பு போட்டு கலக்கி எடுத்துட்டு வந்து தகர குவளையில் ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றும் போது ஈசி சேரில் சாஞ்சி படுத்துட்ருக்கிற சுப்பு ஐயர் நிமிர்ந்து உக்காந்து கூர்ந்து பார்ப்பாரு. கஞ்சியில் ஒரு பருக்க விழுறது தெரிஞ்சதோ போச்சு, அவ்வளோதான். ஐயர் வீட்டு அம்மா இருந்த இருப்பும் இந்த கஞ்சி தண்ணிக்கு கூட வக்கில்லாமல் அவங்க அப்பா வீட்டில் அடித்த லாட்ரியோன்னு வம்ச பரம்பரையே இழுத்து சந்தி சிரிக்க வச்சிருவார் ஐயர். என்னடி அது லொடக்குன்னு கொட்டித்தே அப்படின்னு கேட்பாரு. அந்த அம்மாவுக்கு எரிச்சல் பற்றிக்கிட்டு வரும். காட்டுடி, ஐயர்கிட்ட கொண்டு போய் காட்டு, கையை விட்டு தொலாவி பாருங்கோ, இந்த ஆற்று சொத்தெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டேனோன்னோ இவர் துப்பு கண்டுபிடிக்கிறார் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே உள்ளே போவாங்க. ஒன்றும் இல்லை சாமி, வெறும் கஞ்சி ஆடை அப்படின்னு அதை கையால் எடுத்து காட்டி தூக்கி போடுவா. அடி அஷடே, அதை எரிஞ்சிட்டியே, அதில் தான் வைட்டமின் பி இருக்குது. அவள் போகிறதையே பார்த்துக்கிட்டு இருந்த ஐயர் தனக்குள்ளே சொல்லிக்குவார், ஹம், கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு என்ன தெம்பா இருக்கா, அதில் தான் சத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு முனக்கிக்கிட்டே, அடியே இனிமே சோத்தை வடிக்காத பொங்கிப்புடு, அதில் தான் சத்தெல்லாம் இருக்குது, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவார். ஆமாம், இப்போ இருக்கிற சத்தே போரும் அப்படின்னு சலிச்சுக்குவாங்க.
ஐயருக்கு செகப்பியை பார்க்கும்போதெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற சத்தெல்லாம் தான் வீட்டு கஞ்சி தண்ணியில் இருக்கிறதாவும் அதை அப்படியே தூக்கி செகப்பிக்கு கொடுக்குற மாதிரியும் தான் தோணும். ராமநாதபுரம் ஜில்லாவிலிருந்து பஞ்சம் புழைக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வந்தவ தான் செவப்பி. செவப்பியையும் சோனையாவையும் விட்டுட்டு அவளோட புருஷன் கருப்பையா தேவன் வேலை தேடிக்கிட்டு வர்றதா வடக்க சீமைக்கு போனவன் ஆறு மாதம் ஆகியும் திரும்பி வரல. இப்படியே தான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஆனால் செகப்பியோட வாழ்க்கையே திசை திருப்புற மாதிரியான ஒரு நாளும் வந்தது. அன்னைக்கு சுப்பு ஐயருக்கு பிறந்த நாள். அதனால் ஒரு பெரிய விருந்துக்கே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பந்தி நடந்துட்டு இருந்ததுனால செவப்பி கஞ்சிக்காக காத்துட்டு இருக்க வேண்டியிருந்தது. சோனையா பசியால் துடிச்சான். அவனுக்கு பராக்கு காட்டி பேசி சிரித்து விளையாடிட்டு மர நிழல்ல உக்காந்துட்டு இருந்தா செவப்பி. உங்க ஐயா எங்கல? ஐயா போய்த்தாரு. எப்பல வரும் உங்க ஐயா? அப்படின்னதும் சோனையா அவளோட மடியில் இருந்து இறங்கி நடந்து போய் தெருவில் போய் நின்று ரெண்டு பக்கமும் மாறி மாறி பார்த்துட்டு வந்தான். ஆத்தா ஐயா ம் அப்படின்னு ரெண்டு கையும் விரிச்சான். அவனோட முகத்தில் ஏமாற்றமும் சோர்வும் தெரிஞ்சது. ஐயா நாளைக்கு வந்துடும். வாரப்ப உனக்கு முட்டாயி முறுக்கு புதுச்சட்டை எல்லாம் கொண்டாந்து கொடுக்கும். அப்புறம் நம்ம நம்ம ஊருக்கே போய் நம்ம வீட்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவளோட குரல் தழுதழுத்துச்சு. கண்ணையும் தொடச்சிக்கிட்டா. இந்த சமயத்தில் ஐயர் வீட்டு வாசல்ல இலை வந்து விழுற சத்தம் கேட்டுச்சு. ஆத்தா கஞ்சி கஞ்சி அப்படின்னு குழந்த பறந்தான். மகனை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு கையில் தகர குவளையோட போய் நின்னா செவப்பி. சுப்பு ஐயர் அப்போ தான் சாப்பிட்டுட்டு திண்ணைக்கு வந்து ஈசி சேரில் சாஞ்சி ஏப்பம் விட்டார். என்ன செவப்பி, இன்னைக்கு விசேஷங்களா சாமி? அவ சாதாரணமாக தான் கேட்டா. என்னத்த விசேஷம் போ, ஊர்ல இருந்து பொண்ணு வந்திருக்காளோன்னோ அதான் அப்படின்னு அசடு வழிஞ்சாரு. அவளுக்கு ஏதாவது தர வேண்டி இருக்குமே அப்படிங்கிற பயத்தில் பூசி மழுப்புனாரு. உள்ளே இருந்து அம்மாவோட குரல் கேட்டுச்சு. யார் அது, சேப்பியா? ஆமாங்க. சித்த சந்து வழியா கொல்லப்புறமா வாயேண்டி, உன்னைத்தான் நினச்சிட்டு இருந்தேன். தொட்டியில் ரெண்டு வாளி ஜலம் சேந்தி நிரப்பு, சாப்பிட்டவாளுக்கு கையெலம்பு கூட ஜலம் இல்லை, சீக்கிரம் வா அப்படின்னு அம்மாவோட குரலை கேட்டதும் சோனையாவை தூக்கிக்கிட்டே உள்ளே போனா செவப்பி. இடுப்பை விட்டு இறங்காம உன் உசுரை வாங்குறதே, அத்தை இறக்கி விட்டுட்டு போன ஐயர் சொன்னார். குழந்தைய இறக்கி மர நிழல்ல உட்கார வச்சுட்டு, ஆத்தா போய் கொஞ்சம் தண்ணி அரைச்சி ஊற்றிட்டு வாரேன், அழுவாமல் குந்திட்டு இருக்கியாயா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டு போன செவப்பி. போகும்போது சோனையாவை திரும்பி திரும்பி பார்த்து சிரிச்சுக்கிட்டே போனான். அவனும் சிரிச்சுக்கிட்டே உக்காந்துட்டு இருந்தான். பையன் அழாமல் அடம் பிடிக்காம இருந்ததில் ஐயருக்கு கொஞ்சம் ஏமாற்றம்தான், ஆத்திரம்னு கூட சொல்லலாம். உள்ளே இருந்து பயங்கரமாக அழுதுகிட்டே அவரோட மகள் வைத்து பேரன் வந்தான்.
அவனுக்கும் வயசு நாலு தான் இருக்கும். நாலு விரலையும் வாய்க்குள்ளே விட்டுட்டு சினுங்கிக்கிட்டே வந்தான். ஏண்டா கண்ணா அலற, இப்படி வா, மடியில் வந்து தாச்சுக்கோ அப்படின்னு பேரனை கூப்பிட்டாரு. அம்மா சாப்பிட்றாடா கண்ணா, சாப்பிட்டுட்டு வந்து உன்னை தூக்கிண்டுடுவா, சமத்தோன்னோ. அதோ பாரு அந்த பையனை, அவனோட அம்மாவும் எங்கேயோ போய்தான் இருக்கா, உன்னை மாதிரி அவன் அலறானோ அப்படின்னு சோனையாவை காட்டினாரு ஐயர். சோனையா கையை தட்டிக்கிட்டு ஐயரோட பேரனை பார்த்து சிரித்தான். இவனோ காலை உதச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். தன்னோட பேரனுக்கு அவனை வேடிக்கை காட்ட போய் தான் பேரன் அவனுக்கு வேடிக்கையாக போனானே அப்படிங்கிற ஆத்திரம் ஐயருக்கு. ஏன்டா சிரிக்கிற, அப்படியே போட்டன்னா அப்படின்னு விளையாட்டாக கண்டிக்கிற மாதிரி தன்னோட எரிச்சலை தீர்த்துக்கிட்டாரு. அந்த பையன்தான் அசடு, அவனை நன்னா அடிப்போமா? அவரோட பேச்சை காதுலயே வாங்கிக்காம அவரோட பேரன் கத்திக்கிட்டு இருந்தான். இதை விட அசடு லோகத்தில் உண்டோ, நன்னா உதைக்கணும் அப்படின்னு திட்டிகிட்டே ஐயரோட மகள் எச்சில் இலையோட தெருப்பக்கம் வந்தா. என்னடி பொண்ணே, ஒன்றும் சாப்பிடாம இலைய கொண்டு வந்து எரிஞ்சிருக்க, எல்லாம் அப்படியே இருக்கு, ஜாங்கிரி கூட நான் அப்படியே கிடக்கு, இப்படி வேஸ்ட் பண்ணுவாளோ அப்படின்னு ஐயர் கேட்டார். இவன் என்ன சாப்பிட விட்டா தானே, சரி அவனை கத்த விடாத, அவனுக்கு ஒரு ஜாங்கிரி கொடுன்னு சொல்லி சோனையாவை பார்த்தாரு. ஏண்டா பயலே, நோக்கு ஜாங்கிரி வேணுமா அப்படின்னு கண்ணை சிமிட்டிக்கிட்டே கேட்டார். பையனுக்கு புரியல. மிட்டாய்டா மிட்டாய் வேணுமா? மிட்டாய்னதும் பையனுக்கு புரிஞ்சிடுச்சு. சந்தோஷத்தோட தலையாட்டிகிட்டே எந்திரிச்சு வந்தான். அதோ அதான் மிட்டாய்டா, எடுத்து தின்னு பாரு இனிக்கும் அப்படின்னு நாக்கை சப்பு கொட்டி ஆசை மூட்டி எச்சில் இலையை காட்டினார் ஐயர். சோனையா தன்னோட பிஞ்சு கையால் எச்சில் இலையில கிடக்கிற துண்டு ஜாங்கிரியை எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டான். எலே எலே போடுல கீழே தூ அப்படின்னு கத்திக்கிட்டே சந்திலேருந்து ஓடி வந்தா செகப்பி. அவன் கையில் இருந்த ஜாங்கிரியை தட்டி விட்டான். துப்புல துப்பு. அவனோட தலையில் நறுக்குன்னு ஒரு குட்டு குட்டுனான். சோனையா அழுதான். அவன் வாயில இருந்த ஜாங்கிரியை வலிச்சு எரிஞ்சா. நான் எலும்பு முறிச்சு கஞ்சி ஊத்துறேன், எச்ச பொறுக்கிறியா அப்படின்னு முதுகில் அடிச்சா. குழந்தைய அடிக்காத செப்பி அப்படின்னாரு ஐயர். இல்லை சாமி, நாங்கள் இல்லாத ஏழைங்க, இப்போவே கண்டிக்காட்டி நாளைக்கு எச்சக்கலை பொறுக்கியாவே ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பில் இருக்கிற சோனையாவோட முகத்தை தொடச்சி இனிமே எச்சியெல்லாம் எடுக்காத அப்படின்னு சமாதானப்படுத்தினான். பையன் அழுதுகிட்டே ஐயரை காட்டி, சாமி சாமி தாம்மா எடுத்து திங்க சொல்லுச்சு அப்படின்னு அழுதான். செவப்பிக்கு உடம்பு அப்படியே பத பதச்சது. கண்கள் செவந்து போய் ஐயரை பார்த்தா. ஏன் சாமி, உங்கள் பிள்ளையா இருந்தா சொல்லுவீங்களா? உங்கள் எச்சி ஒசத்தின்னா உங்களோட, என் பையனுக்கு ஏன் அதை தரணும் அப்படின்னு கோபமாக கேட்டா. என்னடி அது சத்தம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஐயரம்மா வந்தாங்க. நீயே பாருமா, என் பிள்ளைக்கு எச்சில திங்க பழக்கி கொடுக்குறாருமா சாமி அப்படின்னு கண்ணை துடைச்சிக்கிட்டா. நான் என்ன பண்ணுவேண்டி, நேக்கு அவர் ஒரு பச்சை குழந்தை, உன் குழந்தைய நீ அடிக்கிற, நான் என்ன பண்ணுறது சொல்லு?
ஏண்டி சேப்பி, நான் தான் அவனை எடுத்து திங்க சொன்னேன்னு சொல்றியே, நான் சொன்னதை நீ கண்டையா அப்படின்னு எழுந்து வந்தார் ஐயர். என் மவன் மறவனுக்கு பிறந்தவன், பொய் சொல்ல மாட்டான் சாமி அப்படின்னு ஆக்ரோஷத்தோடு சொன்னான். ஐயர் அப்படியே அசந்து போயிட்டாரு. ஆமாம், சொன்னேன்னு தான் வச்சுக்கோ, ஏன் எங்கள் வீட்டு கஞ்சியை தினம் வாங்கி குடிக்கிறியே, அது மட்டும் எச்சில் இல்லையா? அதுவும் எச்சில் தான், தெரிஞ்சுக்கோ அப்படின்னு பதிலுக்கு சத்தம் போட்டார். இந்தாங்க சாமி உங்கள் எச்சி கஞ்சி, நீங்களே தான் குடிச்சிக்கோங்க, இந்த எச்சில் கஞ்சி எனக்கு வேணாம் அப்படின்னு தகர குவளையை தடால்னு சாய்ச்சிட்டு மகனை தூக்கி இடுப்பில் வச்சுட்டு வேகமாக நடந்தா செவப்பி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு மனசு தாங்காமல் தலையில் அடிச்சுட்டு உள்ளே போனாங்க ஐயரோட மனைவி. உள்ள தோட்டத்தில் தொட்டி நிறைய செவப்பியோட உழைப்பால் நிறைஞ்சிருந்த தண்ணீரையும் பாத்திரம் நிறைய அவளுக்காக எடுத்து வச்சிருந்த சோத்தையும் குழம்பையும் பார்த்த அம்மாவுக்கு அப்படியே கண்ணு கலங்கி போச்சு. அடியே பார்த்தையோ, நம்மாத்து கஞ்சியை குடிச்சு வந்த கொழுப்புடி, இனிமே அவளுக்கு கஞ்சி ஊத்தப்படாது சொல்லிட்டேன். நாளையிலிருந்து சோத்தை வடிக்காத பொங்கிப்புடு, அதில் தான் சத்து இருக்கு அப்படிங்கிற ஐயரோட வழக்கமான பல்லவி கண்டிப்பான குரல்ல கேட்டுச்சு. மறுநாள் ஐயர் வீட்டில் சோத்தை வடிச்சாங்களோ பொங்குனாங்களோ, ஆனால் வழக்கமாக கஞ்சி வாங்க வர்ற செவப்பி மட்டும் அன்னைக்கு வரல. அன்னைக்கு மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு நாளும் யாரும் அந்த தெருவிலேயே அவளை பார்க்கல. இந்த கதையில் ரெண்டு வெவ்வேறு சூழ்நிலையில் வளர்க்கப்படுற குழந்தைகளை ஒப்பிட்டு காட்டி அவங்களோட குணாதிசயங்களை வேறுபடுத்தி அழகாக காட்டியிருப்பார் ஜெயகாந்தன் அவர்கள். பணக்கார வீட்டில் அளவுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்க்கிற சுப்பு ஐயரோட பேரன் தன்னோட அம்மாவை சாப்பிடக்கூட விடாமல் தொல்லை பண்ணுறான். ஆனால் தனக்கு பசிச்சாலும் தான் அம்மா வர்ற வரைக்கும் பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே வ காத்துக்கிட்டு இருக்கான் சோனையா. ஒரு குழந்தை சிறந்த குணங்களோடு இருக்கிறதுக்கும் இல்லை தேவையில்லாத குணங்களோடு இருக்கிறதுக்கும் காரணம் பெற்றோர்களோட வளர்ப்பு தான் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு ஜெயகாந்தன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் எடுத்துக்காட்டாக நாலே வயதான சோனையாவையும், அறியாமைக்கும் அகம்பாவத்திற்கும் எடுத்துக்காட்டாக எழுபது வயதுக்கு மேலே ஆன சுப்பு ஐயரையும் எடுத்துக்காட்டாக இந்த கதையில் காட்டியிருக்காரு. எதனால்? வயசுக்கும் மனப்பக்குவத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் சுட்டி காட்டியிருக்காரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி கதை கேட்கிற நண்பர்கள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கதையை தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.